எரிமலையில் ஏறும்போது தவறி விழுந்த பிரபல இன்ஸ்டாகிராம் பயனர் மீட்பு பணியின் கடைசி கட்டத்தில் நடந்த துயரம். இந்தோனேஷியாவோட இரண்டாவது உயரமான எரிமலை சிகரமான ரிஞ்சானி மலையில இளம் இன்ஸ்டா பிரபலர் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மலையிலிருந்து விழுந்தவர் உயிருடன் இருக்கிறது தெரிஞ்சும் அவரை மீட்டு கொள்ள முடியாததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தோனேஷியாவோட ரிஞ்சானி மலையோட உயரம் இந்தோனேஷியாவில் ரிஞ்சானி மலையோட உயரம் 12,224 அடி. ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த மலையை பார்க்கறதுக்கு வர்றாங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த 26 வயசான ஜூலியானா மர்னிஸ் அவங்களோட நண்பர்கள் கூட அந்த சிகரத்துக்கு சுற்றுலா செல்ல முடிவு செஞ்சிருக்காங்க. அவங்க மேலே ஏறிட்டு இருக்கும்போது கீழே விழுந்த ஜூலியானாவை மீட்க மீட்பு குழுவினர் கயிறு கட்டி கீழே இறங்க முயற்சித்தாங்க. ஆனா அவங்க மென்மையான மணல்ல சிக்கினதுனால கயிறுகளை வச்சு மீட்க முடியல. அது மட்டும் இல்லாம அடர்ந்த பனி, கடுமையான வானிலை காரணமா மீட்பு பணிகள் தாமதம் அடைஞ்சது. 3 நாள் தொடர்ந்து நடைபெற்ற தேடல்ல ஜூலியானாவோட உடல் 4வது நாள்ல மீட்கப்பட்டுச்சு. ஆனா அந்த நேரத்துல அவரு 2வது நாள்லயே உயிரிழந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி பிரான்ஸ் அரசாங்கம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எரிமலையில் நடந்த நிலச்சரிவும் வானிலை மோசமாயிருந்த காரணத்தினால மீட்பு பணிகள் பெரிய சவாலா அமைஞ்சது. சிக்கலான நிலப்பரப்பும் இந்த சூழ்நிலைய ரொம்பவே கடுமையாக்குனதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால மீட்பு குழுவினர் தொடர்ந்து முயற்சித்தும் ஜூலியானா மரின்ஷோட உடலை 4 நாட்களுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் விபத்தோட பின்னணிய மேலும் பரிதாபமா மாற்றியிருக்கு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.